வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போகிறோம் காலையில்?
பாரு, அருமையான ரொட்டி. என் பையன் இல்லாமல் நீ ரொட்டி செஞ்சு சாப்பிட்றன்னா?
இல்லை, பையன் வர்றதுக்காக தான் ரொட்டியே. ஏன்னா ரொட்டி தானே பிடிக்கும் அவங்களுக்கு.
அதான் அதான் நான் நினச்சேன் என் பையன் வரல நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்னு சாப்பிட்றாரு.
ம் ம் சரி சரி, ரொட்டியோட ஃபேவரட்டு ரொட்டி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இன்னைக்கு வராங்க, வந்துட்டு இருக்கிறாங்க.
அவ்வளோ.
அதனால ரொட்டி போட்டோம்.
சரி சரி சரி.
சரி, நீங்கள் எப்படி மாமியார் இருக்கும்போது ரொட்டி சம்பல்லாம் எப்படி செய்வீங்க, என்ன?
அண்ணா, ஆ நாங்கள் என்ன செய்வோம்னா, எங்கள் மாமியார் வந்து முந்தி காலத்தில் மாதத்துக்கு அரிசி மாவு இடித்து வச்சுக்குவாங்க.
ம் ம்
அரிசி மாவு இடித்தாங்கன்னா அன்றைக்கி ஒரு 10 கிலோ போட்டுருவாங்க.
ம்
10 கிலோ போட்டு காலையிலேயே ஊற போட்டு வச்சுருவாங்க.
ம் ம்
ஊற போட்டு வச்சுட்டா அப்புறம் ஒரு 10, 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் இடிக்கிறதுக்கு.
ம்
எனக்கு வேலை வறுக்கிற வேலை.
அரிசி மாவை.
அரிசி மாவு அவ இடித்து இடித்து கொட்ட கொட்ட நான் சலித்து வறுத்துடணும்.
ம் ம்
வறுத்து அது அப்படியே ஃபுல்லாக ஒரு மாதத்துக்கு வரும். நல்லா அழகாக வச்சுருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். அரிசி மாவு நல்லா வறுத்த உடனே மணல் மாதிரி வறுக்கணும்.
ம் ம்
வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஒரு மாதத்துக்கு இடியாப்பம், புட்டு அந்த மாதிரி செய்வோம்.
ம் ம்
அடுத்தது பூரி செய்வோம், சப்பாத்தி செய்வோம்.
ம் ம்
இதெல்லாம் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
சரி.
ஆனால் எங்கள் மாமியார் என்ன செய்வாங்க, எங்கள் அத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தோசை போடணுன்னா அந்த தோசைக்கு மஞ்சத்தூள் போடுவாங்க.
ம் இந்த ஊர் ஸ்டைலா?
இந்த ஊர் ஸ்டைல் மஞ்சத்தூள் போடுவாங்க, தாளித்து கொட்டுவாங்க.
ஆ ம் டெய்லி தோசைக்கு?
டெய்லி தோசைக்கு.
ம்
டெய்லி தோசைக்கு தாளித்து கொட்டி அது நல்லா கலந்துட்டு அப்படி செய்வாங்க.
ம்
இட்லினா மாத்திரம்தான் இட்லிக்கு தனியாக ஆட்டுவாங்க.
ஆ, அதில் எதுவும் போடாம.
தோசைக்கு தனியாக. ஏன்னா தோசைக்கு மஞ்சள் எல்லாம் போட்டு தாளிச்சிடுறாங்க தானே.
ம்
இட்லி போடுற அன்னைக்கு இட்லி தான். தோசை போடுற நம்மள மாதிரி ஒரே மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு தோசை இட்லி எல்லாம் இப்போ மாறி மாறி செஞ்சுக்கலாம் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க அவங்க. தனித்தனியாக தோசைன்னா தாளித்து கொட்டி மஞ்சள் போட்டு அப்புறம் மஞ்சள், அதுவும் மெல்லிஸ் தோசை கிடையாது, நம்ம இந்த தோசை
ம் அந்த கல் தோசை தடி.
கல் தோசை மாதிரி தான் கல் தோசை தான் போடுவாங்க. அவங்க மெல்லிசெல்லாம் போட தெரியாது. அப்புறம் நான் வர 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 நான் துவங்கிட்டேன். நல்லா மெல்லிஸ் தோசை, பிள்ளைங்களுக்கெல்லாம் நெய் தோசை, அந்த தோசை இந்த தோசைன்னு பிள்ளைங்களை சாப்பிட வைக்கணுமே, நான் போடுவேன்.
ம்
அவங்க அதிலெல்லாம் இன்டர்வியூ பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு நல்ல டேஸ்ட் தானே அது.
ம்
இந்த பூரி கிழங்கு அவங்க செஞ்சதில்லை, நான் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் பூரி கிழங்கு.
ம் ம்
அப்புறம் இப்போ சப்பாத்தி, மாமாவுக்கு வந்து டயபெட்டிக்ஸ் இருந்தது.
அப்போவே அந்த பாட்டாக்கு. ம் ம் ஆமாம்.
பாட்டாக்கு எனக்கு மாமனார் தானே, மாமாவுக்கு டயபெட்டிக் இருந்துச்சு. அதனால சப்பாத்தி போடுறது ரொம்ப welcome.
ம்
எங்கள் மாமியார் சொல்கிறாங்க, சப்பாத்தி போட்டு கொடுத்துரு மாமாவுக்கு அப்படின்னு. அப்போ எல்லாருக்கும் சப்பாத்தி போட்டுருவோம். நல்லா சப்பாத்தி கிழங்கு.
ம்
ஆனால் கிழங்கை தவிர வேறு எதுவுமே செய்யக்கூடாது. சப்பாத்தியோ பூரிக்கோ வேறு எதுவுமே ஏற்றுக்க மாட்டாங்க.
ம் ம்
சப்பாத்தினா கிழங்கு, பூரினா கிழங்கு, அப்படி தான் சாப்பிடணும்.
ம். ம்.
அப்போ இடியாப்பம் செய்வோம். மாமாவுக்கு வந்து இது கொரக்காய் இடியாப்பம், அதாவது கேழ்வரகு இடியாப்பம், கேழ்வரகு புட்டு எல்லாம் செய்வோம்.
ம். ம்.
அந்த சமயத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்ன, யூனிஸ் மாத்திரம்தான் இருப்பாள்.
பெரிய அக்கா.
பெரியக்கா.
ம்.
அவ என்ன பண்ணுவா தெரியுமா? இது இது வெள்ளையாக இருக்கும், அது வந்து சிவப்பாக இருக்கும். எனக்கு அதுதான் வேணும்னு நிற்பா.
ம். ம்.
கொடுத்தாலும் சாப்பிட தெரியாது. ஏன்னா இது வந்து சாஃப்டாக நல்லாயிருக்கும், அது வந்து மருந்துக்காக சாப்பிட்றாங்கன்னு அவளுக்கு அது புரிய வைக்க முடியாது.
தெரியாது.
பாட்டாக்கு மாத்திரம் ஏன் அப்படி கொடுக்குறீங்க, பாட்டாக்கு மாத்திரம் கலருக்காக.
அந்த கலருக்காக.
அப்புறம் பாட்டா போய் அதில் ரெண்டு வாய் வாங்கி சாப்பிட்டா தான் அவளுக்கு திருப்தி.
ம்.
அது வாங்கி சாப்பிடுவா. மாமாவுக்கு வந்து ரொட்டியும் போட்டு கொடுப்போம். நல்லா தேங்காய் பூ, இது கேழ்வரகு மாவில் ரொட்டி போட்டு கொடுப்போம்.
ம்.
பாட்டா என்னென்ன
சமையல்லாம் எப்படி காலையிலேயே ஆரம்பிச்சிருவீங்களா?
இல்லை, காலை பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சு எல்லாம் போயிடுவாங்க.
ம்.
அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அத்தை மார்க்கெட்டிங் போவாங்க.
ம்.
அத்தை ஆமாம், அவங்க போவாங்க.
அவங்க தான் போவாங்க.
சர்வெண்ட்டை வேலை செய்கிற பொண்ணையும் கூட்டிகிட்டு போயிட்டு சாமான் எல்லாம் அந்த ஒரு வாரத்துக்கு வேண்டிய சாமான் எல்லாம் வாங்கிட்டு மீன், கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ம். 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 ம்.
கோழி எல்லாம் என்னென்ன சமைக்கிறோமோ ஒரு வாரத்துக்கு என்ன வேணுமோ ரெண்டு தடவை வச்சு.
அப்போ இந்த சந்தை போடுவாங்களா மாத்தளையில?
இங்கே கிடையாது, நாங்கள் கொழும்புல தானே இருந்தோம்.
கொழும்புல கொழும்புல. ம்.
நாங்கள் கொழும்புல தானே இருந்தோம்.
ம்.
அப்போ எஸ்டேட் இங்கே இருந்துச்சு. எஸ்டேட்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு வேறு ஆள் போட்டிருந்தோம்.
ம்.
அப்போ பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகணுமே,
ம். ம். ஸ்கூலுக்காக.
ஸ்கூலுக்காக வேண்டி நாங்கெல்லாம் அங்கே இருந்தோம்.
ம்.
அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே அத்தை வந்துட்டாங்க இங்கே. அத்தையும் மாமாவும் இங்கே வந்துட்டாங்க.
ம். ம்.
நான் வந்து பிள்ளைங்களோட அங்கே இருந்த ஸ்கூலு.
அங்கே இருந்தீங்க.
மாமா வந்துட்டு வந்துட்டு, உன்னோட மாமனார் வந்துட்டு வந்துட்டு போவாங்க.
ம்.
வீக்கெண்டுக்கு அங்கே வந்துடுவாங்க. அப்படியே நல்லா நல்லா இருந்துச்சு. அது ஒரு காலம்.
எப்படி மட்டன் சிக்கன்லாம் அப்போ வெளியே மார்க்கெட்டில் போய் வாங்க?
மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வருவோம்.
ம்.
மாமா ஒரு நாள் கூட மார்க்கெட் போனதே கிடையாது.
ம்.
அவங்க உங்கள் மாமனார் ஒரு நாள், எங்கள் மாமனாரும் சரி உன் மாமனாரும் சரி, அந்த டிப்பிக்கல் தெரிந்தானே இந்தியா ஸ்டைலில் எப்படி ஆம்பளைங்கெல்லாம் வேலை செய்யக்கூடாது, வீட்டு வேலையை அந்த மாதிரி.
ஆ. ம். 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 ஐயோ. ம்.
அதனால் கிச்சன் பக்கமே வரமாட்டாங்க ரெண்டு பேருமே.
ம். ம்.
கடைசி வரைக்கும் மாமனார், என்னோட மாமனார் கிச்சன் பக்கம் ஒரு டீ ஊற்ற சொன்னால் ஊற்றுவாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
ம்.
எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ம்.
ஆனால் டேஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க தான் பெஸ்ட். அழகாக சொல்லுவாங்க, இதில் உப்பு குறைய, இதில் சீனி குறைய, எல்லாமே அழகாக சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் கிச்சன் பக்கமே வரமாட்டாங்க.
கட் பண்ணு.
சாப்பாடும்.
முருங்கைக்கீரை எடுக்க போகிறோம் இப்போ நாங்கள். இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல். மழை பெஞ்சதில் எல்லா இடத்துலையும் புல் முளைச்சிருக்குது. எத்தனை வாட்டி க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப வந்துடுது. இருக்குது முருங்கை மரம். ராக்ஸி எங்கே போய் தூங்கி எழுந்து வந்தியா? முகத்துலலாம் மண். முகத்தில் அட்டை இருக்கும், அதனால கீழே பாருங்கள் புல். சீக்கிரமாக எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். இப்போ மழைனால முருங்கைக்கீரெல்லாம் பூச்சி மாதிரி தான் வரும். ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்குது. அங்கே கொஞ்சம் எடுத்தோம் முருங்கைக்கீரை, அது கொஞ்சம் பூச்சாக இருந்தது. இப்போ இங்கே கொஞ்சம் எடுக்கிறோம். நாங்கள் மொத்தம் 1 2 3 4 முருங்கை மரம், 5 முருங்கை மரம். அதில் வந்து பழைய காலத்து முருங்கை மரம் வந்து வெட்டி விட்டாங்க. அது ஏதோ உரம் அதிகமாக போனதுனால இதுவாயிடுச்சு. நல்ல கீரை எலசாக இருக்குது. இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு முருங்கைக்கீரை பொரியல். சின்ன ஜம்பு வந்திருக்குது. பெரிய ஜம்புக்கா ரெட் கலரில் இருக்கும். இது வந்து சின்னது பிங்க் கலரில் இருக்கும். ஒருவேளை இது பேர் ரோஸ் ஆப்பிளாக கூட இருக்கலாம். இப்போ நாங்கள் அங்கே போகிறோம். வழி மாறி போயிட்டேனா?
ம்.
ஐயோ கடவுளே. ஓகே, இப்போ பாருங்கள், இது வந்து சின்ன ஜம்பு, பிங்க் லைட் பிங்க்கில் இருக்கும். ஆனால் நெல்லிக்காய் மாதிரி புளிக்கும். அதே அந்த சின்ன நெல்லி மாதிரி கறக்கு கறக்குன்னு இருங்க. வரேன். இங்கே ஒரு கொத்து இருக்குது, அதை எடுத்து காட்டுவோம். ஏன் அது எடுப்போமா?
ம்.
இங்கே பாருங்கள், இப்போ இந்த இது வந்திருக்குது சின்ன ஜம்பு, சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்ப்போமா? ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன் ஒன்று, இதை சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஒயிட்டாக.
புளிக்கல இந்த ஆட்டி, லைட்டாக தான் புளிக்குது. நல்லாயிருக்கு. இப்போ தேவிகா பறிக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ காய். தேவிகா பிஞ்சு பறிக்காதீங்க, அந்த கலராக பிங்காக இருக்கிறதா எடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, கொட்டுது தேவிகா, பார்த்து எடுங்க. ஆ போதும் போதும் போதும். ம் ராக்ஸியும் கூட வந்துச்சு. ஆ காட்டுங்க. ஐயையோ ஏய் கொட்டுது, கீழே பிடிச்சிக்கோங்க, அப்படியே வேஸ்ட் ஆகாதீங்க.
அது எல்லாம் இது.
இங்கே பாருங்க, ஊ சூப்பர் மாதிரியே இருக்குது நல்லா. இப்போ இது காய்க்குது, பெருசு காய்ச்சிட்டு இருக்குது நல்லா. இப்போ இதுவும் வந்துருச்சு நல்லா, மரத்தில் இருக்குது. நைட்டெல்லாம் ஊர் சுற்ற வேண்டியது, மற்ற நாய் கூட சண்டைக்கு போக வேண்டியது. இப்போ வந்து தூங்குறது நல்லா. எப்படி சொக்குது பாருங்க கண்ணு. இப்போ பாருங்க எப்படி பளிச்சுன்னு இருக்குது, எப்படி சுள்ளுன்னு வெயில் அடிக்குது. ஒளிஞ்சிக்கிச்சு போய்.
இங்கே பாரு எவ்வளோ கொழுப்பு
ஆட்டம் காட்டுது.
ஏதோ அவருக்கு மாத்திரம் ஸ்பெஷலாக கொடுக்குற மாதிரி. போடு போடு போடு.
மழை சத்தம் தூரத்தில் கேட்டுச்சு, இதோ இப்போ பக்கத்தில் வந்துருச்சு. எங்கேயோ சத்தம் கேட்குதேன்னு பார்த்தா மழை வேறு இடத்துல எங்கேயோ பேஞ்சிட்டே இருந்து திடீர்னு இங்கே பாருங்க, இங்கே வந்துருச்சு மழை. அம்மாடி வந்துருச்சு, நாங்கள் போகிறோம். ஐயையோ திடீர்னு சத்தம் கேட்டுச்சு, பெரிய மழை வந்துருச்சு.
அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all.